அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஆன்மீக தகவல் பகுதியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திங்கட்கிழமை அன்றைக்கி வந்திருக்கிற வளர்பிறை பஞ்சமி நவராத்திரியினுடைய ஐந்தாம் நாள் மகாலட்சுமி தேவியினுடைய அவதாரமாக நம்ம வந்து வைஷ்ணவி தாயை தான் நம்ம வந்து வணங்குவோம். ஸோ அந்த வகையில் நம்ம வராகி அம்மன் பஞ்சமி அன்னைக்கு வந்திருக்கிறதால வராகி அம்மனையும் நம்ம வந்து சிறப்பான முறையில் பூஜை செஞ்சோம் அப்படின்னா நம்ம செல்வத்துக்கு என்றைக்குமே பஞ்சம் இல்லாமல் இருக்கும். வாங்க பதிவுக்குள்ளே போயிடலாம். பஞ்சமி வழிபாடு அப்படின்னு சொன்னாலே வராகி அம்மன் தான் எல்லாருக்குமே நம்ம ஞாபகத்துக்கு வருவாங்க. வராகி அம்மனுக்கும் பஞ்சமிக்கும் என்னங்க சம்மந்தம்? ஒவ்வொரு தெய்வமும் ஒவ்வொரு நட்சத்திரம் மற்றும் திதி மற்றும் குறிப்பிட்ட மாசத்துல அவதரிச்சிருப்பாங்க. அந்த வகையில் பஞ்சமி திதியில தான் வராகி அம்மன் அவதரிச்சாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அமாவாசை மற்றும் பௌர்ணமிக்கு பிறகு வரும் ஐந்தாவது திதி தான் இந்த பஞ்சமி திதி அப்படின்னு சொல்லப்படுது. அமாவாசைக்கு பிறகு வரும் இந்த பஞ்சமி திதி தான் நம்ம வளர்பிறை பஞ்சமி அப்படின்னு சொல்கிறோம். இந்த வளர்பிறை பஞ்சமியானது நவராத்திரி நேரத்தில் இந்த நாளில் வந்திருக்கிறதால திங்கக்கிழமையான இன்னைக்கு காலையிலேருந்து ஆரம்பித்து செவ்வாய்க்கிழமையான நாளைக்கு எட்டு பத்து மணி வரைக்கும் இருக்குது இந்த இந்த பஞ்சமி திதி. பொதுவாக கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பஞ்சமி திதி அப்படின்னாலே நம்ம வந்து நாகர்கள் இருக்கிற கோவிலுக்கு போயிட்டு பால் இருக்க அந்த புத்து இருக்கிற கோவிலுக்கு போயிட்டு நம்ம பூஜை பண்ணிட்டு வருவோம். இதுதான் எல்லாருக்குமே தெரிஞ்சது. ஆனால் இப்போல்லாம் வந்து பஞ்சமி அப்படின்னு சொன்னாலே வந்து வராகி அம்மன் தான் எல்லாருடைய ஞாபகத்துக்கும் வராங்க. ஸோ அதுலேயும் இந்த தேய்பிறை பஞ்சமியில் வந்து தேங்காய் தீபம் ஏற்றி வழிபடுறதால எல்லாருடைய பிரச்சனைகளும் சொல்லாமல் போயிடுது அப்படிங்கிறதால அந்த தேய்பிறை பஞ்சமிக்கு சிறப்பான ஒரு பலன்கள் இருக்குது அப்படின்னு நம்பப்படுது. வளர்பிறை பஞ்சமி அப்படின்னு எடுத்துக்கும் போது வளர்பிறை பஞ்சமியில் நம்ம எடுத்து வைக்கிற ஒவ்வொரு செயலுமே வளர்ந்துக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறதால நம்ம சொத்து வாங்குறது, நிலம் வாங்குறது, நம்ம வந்து வீடு கட்டுறது, இந்த மாதிரி எல்லா பிரச்சனைகளுக்கும், ஒரு பெண் பார்க்கறதா இருக்கட்டும், எந்த விதமான பிரச்சனைகளுக்கும் நம்ம வந்து இந்த வளர்பிறை பஞ்சமியை நம்ம வந்து எடுத்து பூஜை பண்ணுறது அவ்வளோ விசேஷமானது. அதனால் ஒவ்வொரு பஞ்சமி அன்னைக்கும் நம்ம வராகி அம்மனை வழிபட்டு வர்றது நம்மளோட வாழ்வில் பலவிதமான ஏற்றங்களை கொடுக்கும் அப்படிங்கிறதும் ஐதீகமாக இருந்துட்டு வர்றது. வராகி அம்மனை முதன் முதல்ல வழிபட தொடங்குறவங்க பஞ்சமி திதியை தேர்ந்தெடுத்து அந்த அன்னையிலேருந்து நம்ம வந்து வராகி அம்மனை வழிபட ஆரம்பிக்கலாம். நீங்கள் வழிபட போகிற பஞ்சமி திதி வளர்பிறை பஞ்சமியாக இருந்தால் இன்னுமே சிறப்பானதாக இருக்கும். ஒவ்வொரு பஞ்சமி அன்னைக்கும் நம்ம வராகி அம்மன் கோவிலுக்கு போயிட்டு விளக்கேற்றிட்டு வர்றது முதல் வேண்டுதல்களை நம்மளுக்கு நிறைவேற்றி கொடுக்கும். சில வாரங்களிலேயே நம்மளுக்கு நல்ல மாற்றங்களை நம்மளால் கண்கூட பார்க்க முடியும். பஞ்சமி திதி அப்படின்னு வராகியை வழிபட்டால் வந்து எதிரிகளே நம்மளுக்கு இருக்க மாட்டாங்க. எதிர்ப்பு, பகை, தடைகள் எல்லாமே நீங்கிடும். அதே மாதிரி கண் திருஷ்டி, பில்லி சூன்யம் இது மாதிரி பிரச்சனைகளால் எதிர்மறை சக்திகளால் பாதிக்கப்பட்டிருக்கிறவங்க வராகி அம்மனை பஞ்சமி திதியில் தொடர்ந்து வழிபட்டு வர்றது அவங்களுக்கு இந்த நெகட்டிவ் எனர்ஜிலேருந்து வெளியில் வர்றதுக்கு அவங்களுக்கு அந்த பஞ்சமி திதி வழிபாடு ஒரு சிறந்த வழிகாட்டியாக இருக்குங்க. வராகி அம்மனை தொடர்ச்சியாக கோவிலுக்கு போயிட்டு வழிபட முடியாதவங்க வீட்டிலேயே அகல் விளக்கு வாங்கி அம்மனை மனசார நினச்சி வீட்டிலேயே அகல் விளக்கு ஏற்றி உங்களுடைய வேண்டுதல்களை நீங்கள் முன்வைக்கலாம். வீட்டில் வராகி அம்மனுக்கு விளக்கேற்றி வைப்பவங்க செம்பருத்தி பூ, செவ்வரளி பூ இதெல்லாம் வச்சு அம்மனுக்கு வந்து சிகப்பு நிற பூக்களால் அலங்காரம் செஞ்சு நம்ம வந்து செவ்வரளி பூக்களால் அர்ச்சனை செஞ்சோம் அப்படின்னா அவங்களுக்கு பானகம், உளுந்து வடை, சர்க்கரை வள்ளிக்கிழங்கு, மாதுளம்பழம், அதே மாதிரி சிவப்பு அவல், இதில் ஏதாவது ஒரு இனிப்பு பாயசம் செஞ்சு நம்ம வந்து அவங்களுக்கு வெல்லம் கலந்த பொருட்களை இனிப்பு பாயசம் செஞ்சு நம்ம நிவேதனம் செஞ்சு வைக்கலாம். இது எல்லாமே அவங்களுக்கு வந்து மிக மிக பிரீத்தியான பொருட்கள்னே சொல்லலாம்.
இந்த மாதிரி மாலை நேரத்தில் பூஜை அறையில் வந்து வராகி அம்மனுடைய திருவுருவப்படம் இருந்தால் அந்த திருவுருவப்படத்திற்கு மூன்று செம்பருத்தி பூக்களை சாற்றி வழிபாடு செய்யுங்க. இந்த மாதிரி வழிபாட்டின் போது வீட்டில் வந்து உங்களுக்கு பண கஷ்டம் நீங்கி கடன் சுமை குறையிறது உங்களால் பார்க்க முடியும். வருமானம் அதிகரிக்க அப்படின்னு நீங்கள் வந்து மனசால் நினச்சிக்கோங்க, வருமானம் அதிகரிக்கணும் அப்படின்ட்டு. ஸோ உங்களுடைய வீட்டில் வந்து வராகி அம்மன் திருவுருவப்படம் இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா மகாலட்சுமி தாயாரை நீங்கள் வந்து வராகி அம்மனை மனசார நினச்சிக்கிட்டு நீங்கள் அவங்களுக்கு அந்த செம்பருத்தி பூக்களையும் தாமரை பூக்களையும் செவ்வரளி பூக்களையும் நீங்கள் சாற்றி வழிபடுங்க. செம்பருத்தி பூ கிடைக்கல அப்படின்னா சிகப்பு கலரில் உங்களுக்கு எந்த பூக்கள் கிடைச்சாலும் நீங்கள் சாற்றி வழிபடுங்க. ஸோ இது மாதிரி சமர்ப்பிக்கிறதால நல்ல பலன்கள் கிடைக்கும். நெய்வேத்தியமாக நீங்கள் வந்து கிழங்கு வகைகள் வைக்கலாம், இல்லைனா பானகம் வச்சு நீங்கள் வந்து வணங்குங்க. ஸோ வளர்பிறை பஞ்சமி திதியான இன்னைக்கு நே இன்றைக்கும் நாளைக்கும் காலையில் வரைக்கும் இருக்குது. ஸோ இந்த வழிபாட்டை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு வருமானத்திற்கு எந்த வித பிரச்சனையும் இல்லாமல் இருக்கும்.
மூணே மூணு செம்பருத்தி பூ வாங்கி அம்மனுக்கு சமர்ப்பணம் செஞ்சுருங்க. நான் இன்றைக்கி திங்கக்கிழமையான இன்றைக்கி மாலை நேரத்தில் பஞ்சமி திதியான இன்றைக்கி என்னுடைய வீட்டில் நான் பண்ண வராகி அம்மன் பூஜையை தான் நான் உங்களுக்கு இன்றைக்கி பதிவில் வந்து நான் காமிச்சிட்டு வராகி அம்மனுடைய சில ஆன்மீக தகவல்களை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இன்றைக்கி நான் வந்து இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பூஜைகள்லாம் முடிச்சுட்டு நூற்றி எட்டு வராகி அம்மன் போற்றி சொல்லியிருக்கேன். ஸோ அந்த போற்றி சொல்லி முடிச்சுட்டு நான் வந்து நெய்வேத்தியமாக வந்து பழங்கள் வச்சுட்டு நவராத்திரி அப்படிங்கிறதால காலையில் வந்து மகா அன்னம் நெய்வேத்தியம் பண்ணிவிட்டு மாலையில் வந்து பழங்கள் மட்டும் நெய்வேத்தியம் பண்ணுறேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா பழம் நிவேதனம் பண்ணிவிட்டு நான் வந்து நூற்றி எட்டு போற்றி சொல்லிட்டு பூஜையை முடிக்கிறேன். ஓம் ஷாமலாய வித்மஹே ஹலஹசாய தீமஹி தன்னோ வாராஹி பிரச்சோதயாத். ஓம் வாராஹி போற்றி, ஓம் சக்தியே போற்றி, ஓம் சத்தியமே போற்றி, ஓம் சாகாமே போற்றி, ஓம் புத்தியே போற்றி, ஓம் விற்றுவமே போற்றி, ஓம் சித்தாந்தி போற்றி, ஓம் நாதாந்தி போற்றி, ஓம் வேதாந்தி போற்றி, ஓம் சின்மயா போற்றி, ஓம் ஜெகஜோதி போற்றி, ஓம் ஜெகஜனனி போற்றி, ஓம் புஷ்பமே போற்றி, ஓம் மதிவதனி போற்றி, ஓம் மனோநாசினி போற்றி, ஓம் கலைஞானமே போற்றி, ஓம் சமத்துவமே போற்றி, ஓம் சம்பத்கரிணி போற்றி, ஓம் பனை நீக்கியே போற்றி, ஓம் துயர் தீர்ப்பாய் போற்றி, ஓம் தேஜஸ்வினி போற்றி, ஓம் காமநாசினி போற்றி, ஓம் யகாதேவி போற்றி, ஓம் மோட்சதேவி போற்றி, ஓம் நானழிப்பாய் போற்றி, ஓம் ஞானவாரிணி போற்றி,
ஓம் தேனானாய் போற்றி. ஓம் திகட்டாதிருப்பாய் போற்றி. ஓம் தேவகானமே போற்றி. ஓம் கோலாகலமே போற்றி. ஓம் குதிரை வாகினி போற்றி. ஓம் பன்றி முகத்தாய் போற்றி. ஓம் ஆதிவாராகி போற்றி. ஓம் அநாதரட்சகி போற்றி. ஓம் ஆதாரமாவாய் போற்றி. ஓம் அகாரழித்தாய் போற்றி. ஓம் தேவி குதவினாய் போற்றி. ஓம் தேவர்க்கும் தேவி போற்றி. ஓம் ஜுவாலாமுகி போற்றி. ஓம் மாணிக்க வீணோ போற்றி. ஓம் மரகதமணியே போற்றி. ஓம் மாதங்கி போற்றி. ஓம் ஷாமலி போற்றி. ஓம் வாக்வாராகி போற்றி. ஓம் ஞானக்கேணி போற்றி. ஓம் புஷ்பபாணியே போற்றி. ஓம் பஞ்சமியே போற்றி. ஓம் தண்டினியே போற்றி. ஓம் சிவாயலி போற்றி. ஓம் சிவந்த ரூபி போற்றி. ஓம் மதனோற்சவமே போற்றி. ஓம் ஆத்மவித்தையே போற்றி. ஓம் சமயேஸ்வரி போற்றி. ஓம் சங்கீதவாணி போற்றி. ஓம் குவளை நிறமே போற்றி. ஓம் உலக்கை தரித்தாய் போற்றி. ஓம் சர்வஜனனி போற்றி. ஓம் மிலாட்பூ போற்றி. ஓம் காமாட்சியே போற்றி. ஓம் பிரபஞ்ச ரூபியே போற்றி. ஓம் முக்கால ஞானி போற்றி. ஓம் சர்வகுணாதி போற்றி. ஓம் ஆத்மவயமே போற்றி. ஓம் ஆனந்தானந்தமே போற்றி. ஓம் நேயமே போற்றி. ஓம் வேத ஞானமே போற்றி. ஓம் அகந்தை அழிப்பாய் போற்றி. ஓம் அறிவளிப்பாய் போற்றி. ஓம் அடக்கிடும் சக்தியே போற்றி. ஓம் கலையுள்ளமே போற்றி. ஓம் ஆன்ம ஞானமே போற்றி. ஓம் சாட்சியே போற்றி. ஓம் ஸ்வப்னவாராகி போற்றி. ஓம் சவுந்தரநாயகி போற்றி. ஓம் மரணமழிப்பாய் போற்றி. ஓம் ஹிருதயவாகினி போற்றி. ஓம் ஹிமாச்சல தேவி போற்றி. ஓம் நாதநாமக்ரியே போற்றி. ஓம் உருகும் கோட்டியே போற்றி. ஓம் உழுக்கும் மோகினி போற்றி. ஓம் உயிரின் உயிரே போற்றி. ஓம் உறவினூற்றே போற்றி. ஓம் உலகமானாய் போற்றி. ஓம் வித்யாதேவி போற்றி. ஓம் சித்தவாகினி போற்றி. ஓம் சிந்தை நிறைந்தாய் போற்றி. ஓம் இமயமாவாய் போற்றி. ஓம் கல்யாணியே போற்றி. ஓம் பரஞ்சோதி போற்றி. ஓம் பரபிரம்மி போற்றி. ஓம் பிரகாச ஜோதி போற்றி. ஓம் இவனகாந்தி போற்றி. ஓம் மௌனத்தவமே போற்றி. ஓம் மேதினி நடத்துவாய் போற்றி. ஓம் நவரத்ன மாலிகா போற்றி. ஓம் துக்கநாசினி போற்றி. ஓம் குண்டலினி போற்றி. குவலயமே போற்றி. ஓம் வீணை ஒளியே போற்றி. ஓம் வெற்றி முகமே போற்றி. ஓம் சூதினை அழிப்பாய் போற்றி. ஓம் சூழ்ச்சி மாற்றுவாய் போற்றி. ஓம் அண்ட பேரண்டமே போற்றி. ஓம் சகலமறிவாய் போற்றி. ஓம் சம்பத் வழங்குவாய் போற்றி. ஓம் நோயற்ற வாழ்வளிப்பாய் போற்றி. ஓம் நோன்புருக்கு வருவோய் போற்றி. ஓம் வாராகி பதமே போற்றி. ஓம் பஞ்சமி தாயே போற்றி போற்றி.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த பஞ்சமி பூஜை பிடிச்சிருந்ததுன்னா இந்த பதிவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி பாருங்கள். அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.